ஹாய் மக்களே, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான வீடியோக்களே பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ரொம்ப ஈஸியான கருப்பு மூக்கடலை வச்சு ஒரு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதத்தோடு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு, மோர் குழம்பு, வெரைட்டி ரைஸோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு மூக்கடலை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். ஒரு இப்போ கடாய் வச்சுருக்கோம். கடாய் காஞ்சதும் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிருந்த மூக்கடலையை வந்து ஒரு 3 விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன டீஸ்பூன் தான். நல்லா அந்த கடுகு உளுத்தம்பருப்பே நல்லா வந்து விதக்கி விட்டுட்டு ஒரு 4 வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3 தக்காளி பொடியை கட் பண்ணி அதையும் நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. நல்லா விதங்கட்டும். மூக்கடலை வந்து ஒரு கப் அளவுக்கு மூக்கடலை நைட்டு ஊற வச்சதை 3 விசில் வச்சு எடுத்திருக்கோம். மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு பாதி டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு பாதி டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா ஸ்டீம் வந்து அடங்கிடுச்சு. இப்போது வேக வச்சுருந்த மூக்கடலை நல்லா ரெடி ஆகிடுச்சு. அது தண்ணியோடு எடுத்து அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சோம்புத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி ஒரு பாதி டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மூக்கடலை வந்து வெந்திருக்கு. ஏன்னா அந்த நம்ம போட்ட மசாலாவோடு நல்லா வந்து சுண்டல் வந்து நல்லா வேகணும். கருப்பு மூக்கடலை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அதனால் இப்போது அந்த மேல்முடி லிட்டை எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் வைங்க. நல்லா ட்ரை ஆகிடும். தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடும். தண்ணியோடு தான் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த கிரேவி இந்த தொக்கு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி வந்து எப்பவுமே வேக வச்ச தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான, ரொம்ப ரொம்ப ஈஸியான, ரொம்ப டேஸ்டான மூக்கடலை தொக்கு பண்ணியிருக்கோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மூக்கடலை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.